வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய, வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டாக அமைய என்னோட சார்பாகவும் என்னோட சேனல் சார்பாகவும் எல்லாருக்கும் நான் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகுவோட பத்து டிகிரிக்குள்ளே இணையக்கூடிய கிரகம் பரிவர்த்தனை ஆகும் பொழுது ராகு பவர்ஃபுல்லாக இருக்குமா அல்லது அந்த கிரகம் பவர்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். அதாவது ராகுவோட எந்த பிளானட் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோட பலம் அப்படிங்கிறது குறையும் அப்படிங்கிறது தான் ரூல். அதாவது அந்த கிரகத்தோட பலத்தை ராகு பறித்து ராகு ஒரு பலசாலியாவோ அல்லது பலவீனசாலியாவோ மாறுவார். அதாவது சுபகிரகங்களோட தொடர்பில் ராகு இணையும் பொழுது பலசாலியாகவும், பாபகிரகங்களோட தொடர்பில் இணையும் பொழுது பலவீனசாலியாகவும் இருப்பார். இதுதான் பேசிக் ரூல். ஆனால் அந்த இடத்துல பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம் வரும் பொழுது என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பேசிக்காக ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், மீனம் இந்த வீடுகளில் இருக்கும் பொழுது ஸ்தான பலம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் உண்மை. இந்த வீடுகளுக்குள்ளே ராகு இருக்கும் பொழுது அடிப்படையில் முப்பது டு நாற்பது சதவீத நன்மைகளை பேசிக்காக கொடுத்துரும். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. மீதி இருக்கக்கூடிய அந்த அறுபது சதவீதம் மட்டும்தான் கிரக சேர்க்கை, பார்வை, தொடர்பு, பரிவர்த்தனை அப்படி இப்படின்னு இருக்குது. சரி, ரிமைனிங் வீடுகளில் இருக்கும் பொழுது ராகுக்கு பலம் கிடையாதான்னு கேட்டால் இருக்குது. ஆனால் இந்த வீடுகளில் இருக்கிற அளவுக்கு பலம் கிடையாது. ஓகே, இப்போது ராகுவோட பத்து டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் இணையும் பொழுது தன்னோட பலத்தை இழக்கும், உண்மைதான். ஆனால் பரிவர்த்தனை ஆகும் பொழுது அந்த கிரகம் தன்னோட இழந்த பலத்தில் பாதி பெறும் அப்படிங்கிறது என்னோட அனுபவபூர்வமான ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடிச்ச உண்மை. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கான எக்ஸாம்பிள் ஜாதகத்தையும் உதாரண ஜாதகத்தையும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். லக்னம் கும்ப லக்னம். லக்னத்துக்கு ரெண்டில் கேது, எட்டில் ராகு சுக்கிரன், ஒன்பதில் புதன். இந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ஓகேங்களா? அதை தாண்டி ராகுவோட சுக்கிரன் பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். ராகு இருக்கக்கூடிய டிகிரி ஆறு, சுக்கிரன் இருக்கக்கூடியது ஒன்பது டிகிரி. இதில் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் நீச்சமாகி எட்டில் மறைஞ்சிருக்கார். அதாவது மூணு எட்டாம் வீடு சுக்கிரனுக்கு முழு மறைவு. ராகுவோடு சேர்ந்தால் சுத்தம் பெஸ்ட்டு, சுக்கிரனுக்கு பலமே இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த இடத்துல பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும் அந்த ஜாதகத்தை தூக்கி நிறுத்துது. ராகுவோட இழந்த பலத்தை பாதிக்கு பாதி மீட்டு தருது.
இப்போது இந்த ஜாதகத்தில் ராகுவோட பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த ஜாதகருக்கு திருமணம் சார்ந்த வாழ்க்கையில், பெண்கள் சார்ந்த விஷயங்களில், எதிர்பாலினம் சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு நன்மையுமே தரமாட்டார். அவருக்கு வாழ்க்கை முழுக்க கஷ்டம்தான் இருக்கும். எந்த ஒரு சுகத்தையுமே அவரால் அனுபவிக்க முடியாது. வீடு, வண்டி, வாசல், சொத்து பத்து, சுக்கிரனோட காரகத்துவங்கள் எதுவுமே அவருக்கு கிடைக்காது. ஏன்னா ராகுவோட பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சு எட்டாம் வீட்டில் சுக்கிரன் நீச்சமாக இருக்கனால இந்த லக்னத்துக்கு நாலு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் போய் எட்டில் மறைஞ்சு நீச்சமாக இருக்கறனால ராகுவோடு சேர்ந்தனால கிடைக்காது அப்படிங்கிறது ரூல். ஆனால் இந்த ரூலை பிரேக் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன விஷயந்தான் பரிவர்த்தனை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பரிவர்த்தனை நீங்கள் எடுக்கக்கூடாது. இந்த லக்னத்தோட சுபர்கள், இயற்கை சுபர்களோட பரிவர்த்தனை தான் நீங்கள் எடுக்கணும். இன்னொன்று, இந்த லக்னத்துக்கு புதன் எட்டாம் அதிபதி மட்டும் கிடையாது, அஞ்சாம் அதிபதியும் ஆகிறார். ஸோ இந்த இடத்துல புதன் சுக்கிரனோட பரிவர்த்தனை ராகுக்கும் பலம் கொடுத்து தன்னோட பலத்தை இழக்காமலும் இந்த இடத்துல தக்க வச்சிருக்கு. மறைமுகமாக புதன் ராகுவை தொடர்பு கொள்வார், மறைமுகமாக சுக்கிரன் புதனை தொடர்பு கொள்வார். சரிங்க, இந்த ஜாதகர் நான் வச்சிருக்கக்கூடிய, இப்போ நான் காமிச்சிருக்கக்கூடிய ஜாதகர் பெண்கள் சார்ந்த எல்லா விதமான சுகத்தையும் சரி, பாசம், பற்று, அன்பு, பரிவு எல்லாமே கிடைக்கிது. வீடு, வண்டி, வாசல் எல்லாமே கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு வெல் செட்டில்டான லைஃப் ஸ்டைலில் இருக்கார். இந்த இடத்துல சுக்கிரன் கெட்டு போயிட்டாரு, சுக்கிரன் மறைஞ்சிட்டாரு, ராகுவோடு சேர்ந்துட்டாரு, அப்படி இப்படின்லாம் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் கிடையவே கிடையாது. இவருக்கு அந்த ராகு புத்தி வரும் பொழுதெல்லாம் எதிர்பாராத நன்மைகள் பல மடங்காக நடக்குது. அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாத நல்ல விஷயங்கள் பல மடங்காக நடக்குது. அதே போல் அந்த ராகு புத்தியை தவிர சுக்கிர புத்தியிலையும் புதன் புத்தியிலையும் எதிர்பாராத நன்மைகள் பல மடங்காக நடக்குது. இந்த இடத்துல ராகுவோட ஒரு கிரகம் சேர்றது அப்படிங்கிறத தாண்டி ராகுவோட பரிவர்த்தனை ஆகும் பொழுது அந்த கிரகங்கள் மிகப்பெரிய பலத்தை அடையுது மறைமுகமாக அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சுக்கிர புத்தியில் பார்த்திங்கன்னா அவருக்கு வீடு, வண்டி, வாசல், சொத்து பத்து, நிலப்புலம் எல்லாமே அமைஞ்சுது. நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு ஆடம்பரமான லைஃப் ஸ்டைல் அமைஞ்சுது. ஸோ ராகுவோட ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆகும் பொழுது, அது சுபகிரகமாக இருக்கும் பொழுது, அந்த கிரகம் லக்ன யோகாதிபதியாகவும் இருக்கும் பொழுது சொல்லவே தேவையில்லைங்க, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். வாழ்நாள் முழுக்க அடுத்த ஒரு முப்பது வருஷத்துக்கு சந்தோஷமாக இருக்கணும்னா என்னென்னலாம் தேவை, அது எல்லாத்தையுமே அந்த ஒரு புத்தியில் உங்களுக்கு கொடுத்துரும். புரியுதுங்களா? அந்த ஒரு மூணு வருஷம், ரெண்டரை வருஷம், மூணு வருஷம் டைம் பீரியடில் உங்களுக்கு கொடுத்துரும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ராகுவோடு பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகம் சப்போஸ் சனி செவ்வாவா இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சனி செவ்வாய் லக்ன யோகாதிபதியாகவே இருந்தாலுமே கூட எதுவுமே ஈஸியாக கிடைக்காது. கஷ்டப்படுத்தி அசிங்கப்படுத்தி ரொம்ப போராடி அதுக்கப்புறம் தான் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். எளிமையாக எந்த ஒரு விஷயமுமே கிடைக்க விடாது. ஆனால் சுபகிரகங்களோட ராகு பரிவர்த்தனை ஆகும் பொழுது எளிமையாக அந்த விஷயம் கிடைக்கும். லக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த லக்கை ராகு கொடுப்பார். தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உழைப்பு, அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் லக்கு அவர் கொடுப்பார். ஆனால் சனி செவ்வாவோட தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் அந்த தொண்ணூறு சதவீதம் வந்து உழைப்பையே போட விட மாட்டார். தடைகளை கொடுத்துட்டே இருப்பார் அல்லது டைவர்ஷனை கொடுத்துட்டே இருப்பார். எனவே ராகுவோடு பரிவர்த்தனை ஆகக்கூடிய கிரகம் கண்டிப்பாக நன்மைகளையோ தீமைகளையோ அளவுக்கு அதிகமாக தரும். அது எந்த கிரகத்தோடு எந்த இடத்துல சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.